நடிகை நயன்தாரா தன்னுடைய திருமண ஆவணப்படத்தை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனத்திற்கு ஒரு பெரிய தொகைக்கு கொடுத்திருந்தார். திருமணம் முடிந்து இரண்டு ஆண்டுகள் கழித்துதான் அது ரிலீஸ் ஆனது. அந்த படத்தில் நானும் ரவுடிதான் படத்தில் பாடல் வரிகள், காட்சிகளை பயன்படுத்த அனுமதி பலமுறை கேட்டும் தனுஷ் கொடுக்கவில்லை என நயன்தாரா குற்றம் சாட்டியிருந்தார். தன்னுடைய திருமண வீடியோ வெளியாகும் இரண்டு நாட்கள் முன்பு அதை அவர் அறிக்கையாக வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவிற்கு ப்ரொமோஷனாகத்தான் இந்த விடயத்தை நயன்தாரா கையில் எடுத்தார் என நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தனர். இந்த நிலையில் ஒரு பேட்டியில் நயன்தாரா இந்த சர்ச்சை பற்றி பேசியிருக்கின்றார். சரியென எனக்கு தோன்றும் விடயத்தை செய்ய நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் தவறு செய்தால் தான் பயப்பட வேண்டும். நான் பப்ளிசிட்டிக்காக ஒருவருடைய இமேஜை கெடுத்தேன். படத்தில் பிஆருக்காக அதை செய்தேன் என்றெல்லாம் சொல்கின்றார்கள். என் நோக்கம் அதுவல்ல. அவருடைய மேனேஜர், நண்பர்கள் மூலமாக பலமுறை தனுஷை அணுகினோம். ஆனால் முடியவில்லை. விக்னேஷ் சிவன் படத்தில் எழுதிய நான்கு வரிகளை பயன்படுத்த அனுமதி கேட்டோம். அது எங்களுக்கு ரொம்ப பர்சனல். அந்த நான்கு வரிகள் எங்களுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கும் என நான் நினைத்தேன். தனுஷ் முதல் ஆளாக ஓகே சொல்வார் என நினைத்தேன். அவர் என்னுடைய நண்பராக இருந்தார். ஆனால் கடந்த பத்து வருடங்களில் அது மாறிவிட்டது. அவருக்கு அவருடைய காரணங்கள் இருக்கலாம். நான் அவருடைய மேனேஜருடன் பேசினேன். என்னதான் பிரச்சனை என தெரிந்து கொள்ள தனுஷுடன் போனில் பேச வேண்டும் என கூறினேன். ஒரு ஃபோன் கால் தான் கேட்டேன். அவர் என் மீது கோபமாக இருக்கிறாரா அல்லது சுற்றி இருப்பவர்கள் அதை உருவாக்குகின்றார்களா என தெரிந்து கொள்ள நினைத்தேன். ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அதை பேசி சரி செய்து கொள்ளலாம் என விரும்பினேன். பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம், ஆனால் எங்காவது நேரில் பார்த்தால் ஹாய் எப்படி இருக்கீங்க என பேச முடியும். அப்படியாவது நட்பு இருக்க வேண்டும். அதற்காக நான் முயற்சித்தேன். ட்ரெய்லரில் இருந்த ஷூட்டிங் ஸ்பாட் காட்சியெல்லாம் எங்கள் ஃபோனில் எடுக்கப்பட்ட ஒன்று. அது அவருடைய ஃபுட்டேஜ், அவருடைய உரிமை இருக்கிறது என சொல்கின்றார்கள். நான் படத்திலிருந்து எந்த காட்சிகளையும் எடுத்து பயன்படுத்தவில்லை. பிடிஎஸ் காட்சிகள் எல்லாம் கான்ட்ராக்டில் இந்த காலத்தில் தான் வருகின்றது, அப்போது இல்லை. தனுஷ் போன்ற ஒரு பெரிய நடிகர், பலரும் அவர் மீது மரியாதை வைத்திருக்கின்றார்கள். எனக்கும் அவர் மீது மரியாதை இருக்கின்றது. ஆனால் இந்த விடயத்தில் தனுஷ் செய்தது அநியாயம். அதனால் தான் நான் பேசினேன் என நயன்தாரா கூறியிருக்கின்றார்.